தென்காசியில் உள்ள பால்வண்ணநாதர் கோவில் நிலங்களில் வணிக வளாகம் கட்ட ஏற்பாடு செய்துள்ள இந்து சமய அறநிலைத்துறையை கண்டித்து மாவட்ட பாஜக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக மூத்த தலைவர் H.Raja, அறநிலையத்துறை அறங்கெட்ட துறையாக உள்ளதாகவும் திமுக அரசு ஒரு தத்தாரி அரசாங்கத்தை நடத்தி வருவதாகவும் கடுமையாக விமர்சித்தார்.
வீட்டில் தாளிக்க என்னைக்கு கடன் வாங்கினா அந்த குடும்பம் உருப்படுமா? அப்படி இருக்கிற மோசமான அரசாங்கம் தான் ஸ்டாலின் தலைமையிலான ஃபிஸ்கலி இர்ரெஸ்பான்சிபிள் கவர்மெண்ட்டு. ஏன்னு சொன்னால் இந்த ஆண்டு 25-26க்கு மாத்திரம் இவர்கள் வாங்குகின்ற, இதுவரைக்கும் வாங்கியிருக்கின்ற அல்லது ப்ரப்போஸ்டு கடன் எவ்வளவு? 97,000 கோடி. ஏன்னா போன வருஷம் வரை தமிழ்நாட்டினுடைய 2000 மார்ச் 2024 வரை, 25 மார்ச் 25 வரை தமிழ்நாட்டினுடைய மொத்த கடன் 8,33,000 கோடி. அது 26 மார்ச்சில் 9,30,000 கோடியாக இருக்கும்னு சொன்னால், ஆன முதலில் அதிகம் செலவானால் மானம் அழிந்து மதிகெட்டு போன திசை எல்லாருக்கும் கள்ளனாய் ஏழு பிறப்பும் தீயனாய் நல்லாருக்கும் பொல்லனாம் நாடு என்று தமிழகத்தில் ஒரு தத்தாரி அரசாங்கம், இர்ரெஸ்பான்சிபிள் கவர்மெண்ட், ஃபிஸ்கல் டிசிப்ளின் இல்லாத ஒரு அரசாங்கம். வீட்டில் தாளிக்கை.